வணக்கம், welcome to கருடத்வனி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. புத்ர காமேஷ்டி யாகம், இதை பற்றி தான் இந்த வீடியோவில் முழுசாக பார்க்க போகிறோம். இந்த யாகத்தோட பலன் என்ன, இது எங்கே நடக்குது, எப்போது நடக்குது, இது நடக்கிற இடத்தோட சிறப்பு, இவைகளை பற்றி இந்த வீடியோவில் முழுசாக பார்க்க போகிறோம். புத்ர காமேஷ்டி யாகம்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, குழந்தை பேறு உண்டாக்கிறதுக்கு நம்ம செய்யக்கூடிய யாகம்தான் புத்ர காமேஷ்டி யாகம். இந்த யாகத்தை தசரதர் பண்ண பிறகு தான் அவருக்கு குழந்தை பிறந்தது, ராமதா ராம அவதாரம் நிகழ்ந்தது. புத்ர காமேஷ்டி யாகம் வந்து குழந்தை புத்திர தோஷம் இருந்துச்சுன்னா அதை நீக்கிடும். நல்ல இறை அருள் பெற்ற குழந்தை வேணும்னா இந்த யாகத்தை நம்ம செய்யலாம். இதை யாரெல்லாம் பண்ணலான்னு கேட்டீங்க, குழந்தை பாக்கியம் யாரெல்லாம் பெற விரும்புகிறார்களோ அவங்க எல்லாருமே பண்ணலாம். நல்ல பலன் கிடைக்கும். ஜாதகத்தில் புத்திர தோஷம் இருந்தாலும் பண்ணலாம், இல்லாட்டினாலும் பண்ணலாம். திருமணமாகி நீண்ட நாள் குழந்தை இல்லையா, இந்த யாகத்தை பண்ணுங்க, கண்டிப்பாக குழந்தை பிறக்கும். குழந்தை இருக்கிறவங்க ரெண்டாவது குழந்தை வேணும்னாலும் இதை பண்ணலாம். ஏன்னா இதை பண்ணோன்னா நம்மளுக்கு இறை அருள் பெற்ற குழந்தை கிடைக்கும். அதனால் நம்ம இந்த யாகத்தை தாராளமாக செய்யலாம். இப்போ இந்த யாகம் எங்கே நடக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒப்பிலியப்பன் கோயிலில் நடக்க போகுது. என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் பதினஞ்சாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் பதினஞ்சு திங்கட்கிழமை காலையில் ஏழு மணிக்கு ஐநூறுரூவா பணம் கட்டணும். ஒப்பிலியப்பன் கோயில் அலுவலகத்துக்கு போனீங்கன்னா அங்கே ஐநூறுரூவா பணம் கட்டலாம். ஆன்லைன்லேயும் இருக்குன்னு போட்டிருக்கிறாங்க. நம்ம ஆன்லைன்லேயும் செக் பண்ணி பணம் கட்டிக்கலாம். இந்த யாகத்தோட பலன் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக குழந்தை பிறக்கும். அதுதான் மிக உயர்ந்த பலனுடைய புத்ர காமேஷ்டி யாகம். இதை நம்ம தனியாக பண்ணோன்னா பொருள் செலவுலாம் அதிகமாகும். கோயிலில் பண்ணுறாங்க. கோயிலில் அதுவும் இந்த வருஷம் மட்டுமே பண்ணல, அவங்க நாற்பது வருஷமாக தொடர்ந்து ஒப்பிலியப்பன் கோயிலில் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இந்த யாகத்தை தொடர்ந்து நாற்பது வருடங்களாக பண்ணிகிட்ருக்கிறாங்க. ரொம்ப சிறப்பு வாய்ந்த ராம அவதாரம் நிகழ்ந்த Ramanavami திருவிழாவில் நடக்கக்கூடிய இந்த யாகத்தை கண்டிப்பாக நம்ம கலந்துக்கணும். ராமநவமிக்கு முதல் ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் இந்த யாகம் நடக்க போகுது. இந்த puthrakameshti yagam நடக்க போகிற இடம்னு பார்த்தீங்கன்னா ஒப்பிலியப்பன் கோவில், கும்பகோணத்துலேருந்து ஒரு ஏழு கிலோமீட்டர் தொலைவில் திருநாகேஸ்வரத்தில் இருக்குது. இது பதிமூணாவது திவ்ய தேசம், நூற்றி எட்டு திருப்பதியில் ஒன்று. ஆழ்வார்கள் இக்கோவிலை மங்களாசாசனம் செய்திருக்காங்க. திருப்பதி வெங்கடர வெங்கடேச பெருமாளுக்கு இவர் அண்ணன் முறை ஸ்ரீனிவாச பெருமாள். சுவாமி பெயர் வெங்கடாச்சலபதி, தாயார் பெயர் பூமாதேவி.
மார்க்கண்டேய மகரிஷிக்கு மகாலட்சுமி குழந்தையாக பிறக்கிறப்போ அக்குழந்தையை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக இங்கே அவ அவதரித்திருக்கிறார் வெங்கடாஜலபதி. குழந்தையாக இருக்கிற மகாலட்சுமியை கல்யாணம் பண்ணிக்கும் போது அவருக்கு உப்பு போட்டு கூட சமைக்க தெரியாது அப்படின்னு சொல்கிறப்போ பரவாயில்லன்னு சொல்லி ஏற்றுக்கிட்டு கல்யாணம் பண்ணிக்கிறார். அதனால் இங்கே நெய்வேத்தியத்தில் உப்பு போட மாட்டாங்க. நூற்றி எட்டு திவ்ய தேசத்தில் பார்த்தீங்கன்னா இங்கே மட்டும்தான் நெய்வேத்தியத்துக்கு உப்பு சேர்க்க மாட்டாங்க. அதனால் இவர் உப்பிலியப்பன் அழைக்கப்படுகிறார். இந்த கோயிலை ஒப்பிலியப்பன்னு சொல்லுவாங்க. எந்த பெருமாளுக்கும் இவர் ஒப்பு கிடையாது, எல்லாருக்கும் மேலே ஒப்பே இல்லாதவர், ஒப்பிட முடியாதவர். அதனால் இவர் ஒப்பிலியப்பன் அழைக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு பிரகாரம் இருக்குது. இந்த ரெண்டாவது பிரகாரத்தில் மணியப்பன் சன்னதியும் எண்ணப்பன் சன்னதியும் இருக்குது. இல்லை பெருமாள் வந்து நின்ற திருக்கோலத்தில் காட்சி கொடுக்கிறார். பூமாதேவி சுவாமிக்கு வலது பக்கத்தில் இருப்பாங்க, இடது பக்கத்தில் மார்க்கண்டேய மகரிஷி இருப்பாங்க. சுவாமியோட கையில் பார்த்தீங்கன்னா மாம் ஏகம் சரணம் விரஜ, என்ன சரணாதி பண்ணினா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது, எல்லா பிரச்சனையும் நான் பார்த்துக்கிறேன், என்கிட்ட விட்டுடுங்கிறார் பெருமாள். தன் பாதத்தை நோக்கி இருக்கிற கரத்தில் பார்த்தீங்கன்னா மாம் ஏகம் சரணம் விரஜன்னு எழுதியிருக்கும். என்ன சரணாகதி அடைங்க, உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, எல்லா உங்களுடைய பிரச்சனை என்னோட பிரச்சனை நான் பார்த்துக்கிறேன்றார். அதனால் இந்த பெருமாள்கிட்ட போய் சரணாகதி அடைஞ்சிருங்க, உங்கள் பிரச்சனையெல்லாம் அவர் பார்த்துப்பார். இங்கே பங்குனி திருவோணத்தில் தான் பெருமாள் அவதாரம் பண்ணினார். பிரம்மோற்சவம் பங்குனி மாதம் சிறப்பாக நடக்கும். இப்போ தான் நடந்து முடிஞ்சது. எல்லா திருவோணமுமே இங்கே சிறப்பாக நடக்கும். ஒவ்வொரு மாதமும் வருகின்ற திருவோண நட்சத்திரலையும் இங்கே திருவோண விளக்குன்னு ஏற்றுவாங்க. காலையில் பதினோரு மணிக்கு வந்தீங்கன்னா திருவோண விளக்கு ஏற்றுறதை பார்க்கலாம். திருவோ திருவோணத்தன்னைக்கு சுவாமி வெளியில் எழுந்தருளி கோபுரத்தில் திருவோண விளக்கு ஏற்றுவாங்க. திருவோண விரதம் எப்படி இருக்கிறதுன்னு கேட்டிங்கன்னா, காலையில் சாப்பிடாம கோவிலுக்கு வந்து திருவோண விளக்கை ஏற்றிட்டு வீட்டில் போய் உப்பில்லாமல் சாமிக்கு படைச்சிட்டு நம்மளும் உப்பில்லாத சாப்பாடை தான் சாப்பிட்ணும். அதுதான் திருவோண விரதம் இந்த கோவிலில் முறைப்படி பண்ணுறாங்க. இக்கோவிலில் பார்த்தீங்கன்னா ராமருக்கு தனி சந்நிதி இருக்குது, ஆஞ்சநேய சுவாமிக்கு இருக்குது, கருடாழ்வாருக்கு தனி சந்நிதி இருக்குது. ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஸ்தலம். இங்கே நடக்கக்கூடிய இந்த புத்திர காமேஷ்டி யாகத்தில் கண்டிப்பாக கலந்துக்கோங்க. கண்டிப்பாக குழந்தை பேர் விரும்புகிறவங்களுக்கு கண்டிப்பாக அந்த பலன் கிடைக்கும். நல்ல சிறப்பு வாய்ந்த யாகம். ஐநூறுரூவா ஆஃபீஸில் க நேராக முடிஞ்சவங்க ஆஃபீஸில் போய் கட்டுங்க, முடியாதவங்க ஆன்லைன் வழியாக கட்டிக்கோங்க. அட்ரஸை கரெக்டாக கொடுத்தீங்கன்னா பிரசாதம் அனுப்பி வச்சுருவாங்க. ஆனால் நம்ம போய் நேராக கலந்துக்கிறது தான் ரொம்ப சிறப்பு. காலையில் ஏழு மணிக்கு போயிட்டிங்கன்னா நம்ம சங்கல்பம் பண்ணிக்கிட்டு யாகத்தில் கலந்துக்கலாம். ரொம்ப சிறப்பு வாய்ந்த யாகம். நாற்பது வருஷத்துக்கு மேலே பண்ணிகிட்ருக்குறாங்க. அதனால் நீங்கள் கண்டிப்பாக கலந்துக்கணும். ஆன்லைனில் பணம் கட்டணும்னு விரும்புகிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். நீங்கள் தயவுசெய்து இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் உதவியாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக கலந்துக்கிட்டு குழந்தை பேர் அடையும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.